அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை. ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அல் காதிர் அறக்கட்டளை மூலம் நூற்றி தொண்ணூறு மில்லியன் பவுண்டுகள் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் அவரது மனைவி புஷ்ரா பீபிக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறை தண்டனையோடு இம்ரான்கானுக்கு பத்து லட்சம் மற்றும் புஷ்ரா பீபிக்கு ஐந்து லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் இம்ரான்கானுக்கு கூடுதலாக ஆறு மாத சிறை தண்டனையும் புஷ்ரா பீபிக்கு மூன்று மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இம்ரான்கான் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவரது பிடிஐ கட்சியைச் சேர்ந்த பல்வேறு மூத்த தலைவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் மீதான தடைகளை நீக்கியது அமெரிக்கா. இந்தியாவின் பாபா அணு ஆராய்ச்சி மையம் உட்பட மூன்று இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் மீதான பல்வேறு தடைகளை அமெரிக்கா அதிரடியாக நீக்கியுள்ளது. இதன் மூலம் இந்திய அமெரிக்க நிறுவனங்கள் அணுசக்தி தொடர்பான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள வழிகள் திறக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த சில நாட்களில் பதவியேற்கவுள்ள நிலையில் அதிபர் ஜோ பைடன் நிர்வாகம் இந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்துள்ளது. பாபா அணு ஆராய்ச்சி மையம், இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம், இந்தியன் ரேர் எர்த்ஸ் ஆகிய நிறுவனங்கள் அமெரிக்காவின் தடைப்பட்டியலிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது. பனிப்போர் காலகட்டத்தில் இந்த நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடை விதித்தது. கடந்த வாரம் டில்லி ஐஐடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன், இந்தியா அமெரிக்கா இடையே அணுசக்தி ஒத்துழைப்புக்குள்ள தடைகள் நீக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் மீதான தடையை அமெரிக்கா தற்போது நீக்கியுள்ளது. இதன் மூலம் பதினாறு ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் உள்ள இந்திய அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தத்திலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ், அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் இடையே இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான பேச்சுவார்த்தை மூன்று ஆண்டுகள் வரை நீடித்தது. இதன் மூலம் ஆக்கபூர்வமான அணுசக்தி பயன்பாட்டுக்கான நவீன தொழில்நுட்பங்கள் இந்தியாவுக்கு கிடைக்கும். தடைப்பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ள இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்களுடன் அணுசக்தி சார்ந்த ஒத்துழைப்பு மற்றும் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முடியும். அணுசக்தி சார்ந்த முக்கிய தாது பொருட்கள், அணுமின் உற்பத்தி சார்ந்த நவீன உபகரணங்கள், நவீன தொழில்நுட்பங்களும் இந்தியாவுக்கு கிடைக்கும். அமெரிக்க அரசின் இந்த தடை நீக்க நடவடிக்கை இரு நாடுகள் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என அமெரிக்காவுக்கான முன்னாள் இந்திய தூதர் தரண்ஜித் சிங் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானின் செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது சீனா. பாகிஸ்தான் நாட்டில் தயாரான பாகிஸ்தானுக்கு சொந்தமான electro optical E O zero one என்ற செயற்கைக்கோளை சீனா வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியுள்ளது. பிஆர்எஸ்சி இஓ ஒன் என பெயரிடப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோள் சீனாவில் உள்ள ஜிஹுவான் செயற்கைக்கோள் ஏவும் மையத்திலிருந்து செலுத்தப்பட்டு விண்வெளியில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் பாகிஸ்தானின் இயற்கை வளங்களை கண்காணித்து நிர்வகிக்கும் திறனை அதிகரிக்கவும், பேரிடர்கள் குறித்து முன்னதாகவே அறிந்து கொள்வதற்கும், நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் விவசாய மேம்பாட்டை ஆதரவாக கொண்டும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என பாகிஸ்தான் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்கும் டொனால்ட் ட்ரம்பும் சீன அதிபரும் தொலைபேசியில் நேரடி பேச்சுவார்த்தை. அமெரிக்க அதிபர் தேர்தல் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்றது. இதில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட டொனால்ட் ட்ரம்ப் முன்னூற்றி பன்னிரண்டு எலக்ட்ரல் வாக்குகள் பெற்றார். ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் இருநூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய பிரதிநிதிகள் மற்றும் நிர்வாகிகளை நியமித்த ட்ரம்ப் வரும் இருபதாம் தேதி இரண்டாவது முறையாக அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். இருவர்கள் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பான விவரங்கள் இரண்டு தரப்பிலாலும் வெளியிடப்படவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் இருபதாம் தேதி பதவியேற்க இருக்கும் நிலையில் ஜி ஜின்பிங் பேச்சுவார்த்தை நடத்தியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவில் பங்கேற்க ஜி ஜின்பிங் துணை அதிபர் கஷன் ஷெங்கை அனுப்பி வைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் பதவியேற்கும் விழாவில் சீனாவை சேர்ந்த உயர் தலைவர் பங்கேற்க இருப்பது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓமானில் இருந்து இந்தியாவுக்கு பொருட்களை எடுத்து வருவோருக்கு புதிய வழிமுறைகளை அறிவித்தது ஏர் இந்தியா நிறுவனம். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பில் ஐக்கிய அரபு அமீரகம், ஓமான் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இந்தியா செல்லும் பயணிகள் பொருட்களை செக் இன் உடைமைகள் கொண்டு செல்ல புதிய விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய சிவில் விமான பாதுகாப்பு பணியகம் மற்றும் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை ஆகியவற்றால் செயல்படுத்தப்படும் புதிய விதிமுறைகளின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் பாதுகாப்பை மேம்படுத்தவும் விமான நிலையத்தின் செயல்திறனை அதிகரிக்கவும் பயனுள்ளதாக உள்ளது. இதில் விமான பயணிகள் எடுத்து செல்லும் உடைமைகளுக்கு கடுமையான அளவு மற்றும் எடை கட்டுப்பாடுகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியாவுக்கு இயக்கும் முக்கிய விமான நிறுவனங்கள் தங்களது பேக்கேஜ் கொள்கைகளை புதுப்பித்துள்ளது. அதன்படி ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான சேவையில் இரண்டு பைகள் விதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி விமான பயணிகள் சர்வதேச விமானங்களில் செக் இன் உடைமைகளின் மூலம் இரண்டு பைகளை மட்டுமே எடுத்து செல்லலாம். கூடுதல் உடைமைகள் இருந்தால் அதற்கான கட்டணத்தை பயணிகள் செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சாதாரண வகுப்புகளில் பயணம் செய்யும் பயணிகள் முப்பது கிலோ வரை உடைமைகளை எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இந்த உடைமைகள் இரண்டு பைகளில் மட்டுமே இருக்க வேண்டியது அவசியம். அதேபோல இந்தியாவிலிருந்து அமீரகம் மற்றும் ஓமான் உள்ளிட்ட நாடுகளுக்கு வரும் போதும் முப்பது கிலோ வரை உடைமைகளை மட்டுமே எடுத்து செல்லலாம். பொருளாதாரம் மற்றும் பிரீமியம் டிக்கெட்டுகளுக்கு சாதாரண வகுப்பை விட கூடுதலாக பொருட்களை எடுத்து செல்ல பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள். அதிகமாக பயணிகளின் வருகை இருப்பதால் இந்திய விமான நிலையங்களில் நெரிசல் அதிகரித்து பாதுகாப்பு சோதனைகளில் காலதாமதம் ஏற்படுகின்றது. பயணிகள் கொண்டு செல்லும் உடைமைகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் இந்த தாமதத்தை குறைத்துக் கொள்ள முடியும் என இந்திய விமான நிலைய அதிகார சபை தெரிவித்துள்ளது. தன்சானியாவில் மார்பர்க் வைரஸ் என சந்தேகிக்கப்படும் ஒரு தொற்று நோய் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அந்நாட்டு ஊடகங்கள் உலக மக்களுக்கு செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த தொற்றினால் இதுவரை எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் மார்பர்க் வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒன்பது பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் நாட்களில் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த மார்பர்க் வைரஸ் நேரடி தொடர்பு மூலமாகவோ அல்லது பாதிக்கப்பட்டவர்களின் இரத்தம் மற்றும் பிற உடல் திரவங்கள் மூலமாகவோ மக்களிடையே பரவக்கூடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டு பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் லெபனானின் புதிய தலைவர்களை சந்தித்து இஸ்ரேல் உடனான போர் நிறுத்தம் குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் லெபனானில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். பெய்ரூட் வந்து சேர்ந்த அவரை விமான நிலையத்தில் லெபனானின் இடைக்கால பிரதமர் நிஜாப் மிகாட்டி வரவேற்றார். பெய்ரூட்டிலிருந்து புறப்படும் மேக்ரான் நாட்டின் தெற்கு பகுதிக்கு பயணம் செய்துள்ளார். லெபனான் பல ஆண்டுகளாக சமூக பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றது. பிராந்திய மோதல்கள், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் போன்ற பிரச்சினைகளுக்கு மத்தியில் லெபனானில் பிரான்ஸ் அதிபரின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உலகளவில் பார்க்கப்படுகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட முயற்சிகள் குறித்து மேக்ரோன் பேசவுள்ளார். லெபனானில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தலைவர்களை மேக்ரோன் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றுள்ளது. பிரான்ஸ் அதிபரின் வருகை குறித்து லெபனான் இடைக்கால பிரதமர் மிகாட்டி கூறுகையில், பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் புதிய அரசுக்கு ஆதரவு அளிப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார். போர் நிறுத்த கண்காணிப்பு குழுவில் உள்ள அமெரிக்க மற்றும் பிரான்ஸ் அதிகாரிகளை மேக்ரோன் நேரடியாக சந்திக்க உள்ளார். பின்னர் லெபனான் அதிகாரிகளையும் இவர் சந்திப்பார் என்று கூறப்படுகின்றது. அறுபது நாட்கள் போர் நிறுத்தம் முடிவடையும் போது இஸ்ரேல் தனது படைகளை லெபனானிலிருந்து திரும்ப பெறும் என்று பிரான்ஸ் உத்தரவாதம் அளிக்க முடியுமா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க மிகாட்டி மறுத்துவிட்டார். இஸ்ரேல் படைகள் வெளியேறுவது குறித்து விவாதிக்கப்படவில்லை. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் அறுபது நாட்களின் பின்னர் இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தரப்பு இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகளுடன் தொடர்ச்சியாக பேசி வருவதாக மேக்ரோன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் இன்னமும் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படாத சூழ்நிலையில் தெற்கு மத்திய இஸ்ரேலில் உள்ள இலக்குகள் மீது தாம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. கவுதிக்குழு மத்திய மற்றும் தெற்கு இஸ்ரேலில் உள்ள இலக்குகளையும் செங்கடலில் உள்ள ஒரு அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலையும் தாக்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். குழுவின் இராணுவ செய்தி தொடர்பாளர் ஜாக்கா ஷாரி அதன் போராளிகள் இஸ்ரேலிய இலக்குகளுக்கு எதிராக மூன்று இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். தெற்கு இஸ்ரேலில் உள்ள ஈலாட் நகரத்தையும் தெற்கு இஸ்ரேலில் உள்ள அஸ்கலோன் பகுதியில் உள்ள ஒரு முக்கிய இலக்கையும் டெல் அவிவ் நகருக்கு அருகிலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. மத்திய இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவின் ஜாஃபா பகுதி ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கவுதி தெரிவித்துள்ளது. செங்கடலில் ஏழாவது முறையாக அதன் போராளிகள் யுஎஸ்எஸ் காரி ட்ரூமன் விமானந்தாங்கி கப்பலை குறிவைத்ததாகவும் கவுதிப்படையின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இஸ்ரேல் கவுதிகள் இடையிலான பதற்றம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படுவதும் அமுல்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறாமல் இருந்தால் தாம் தமது தாக்குதலை நிறுத்திவிடுவோம் என கவுதிப்படை நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தமை இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் ஞாயிற்றுக்கிழமை அமுலுக்கு வந்தால் கவுதிப்படைகளின் தாக்குதலும் நிறுத்தப்படுமா என்பது தொடர்பில் இன்னமும் தெளிவான செய்திகள் வெளியாகவில்லை. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.